நீதியை தேடி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு திண்டிவனம் ராஜாவின் வணக்கம். நாம பார்க்க இருக்கிற தலைப்பு நீதியை தேடி களப்பணி சிக்ஸ் என்ற தலைப்பு தான். நாம களப்பணி செய்தது ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம்தான் என்பதற்கான காணொளி இதோ உங்களுக்காக வருகிறது. அடுத்ததாக பாதிக்கப்பட்ட செஞ்சியம்மாள் என்ற அம்மையாரை நம் பாதிக்கப்பட்டோர் கழகத்தினர் உண்மை நிலையை கேட்டறிந்த போது எடுத்த காணொளி இதோ உங்களுக்காக வருகிறது.
இப்போ வீட்டில் இருக்கார்.
சரி, இவருக்கு எதுவுமே தெரியாது, எப்படி இருக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அவர் எதுவும் சொல்ல மாட்டார்ல. குடுப்பில் வாங்கலை, குடுப்பில் வாங்கலேருந்து ஃபேமிலி ரன் பண்ணுறதுலேருந்து மொத்தமே அவர் தான்.
அவருடைய
ரன் பண்ணுறாரு.
ம் வாங்கிட்டு வந்து போட்டால் சமைச்சு போடுற வேலை இவங்களுது. அவர் அந்த நேரத்தில் படிச்சுட்டு இருந்தாருன்றனால அவர் அவர்கிட்ட எந்த ரெண்டு நிர்வாகமும் அவர்கிட்ட காட்டல.
பிரச்சனை என்ன வயசு இருக்கும் இப்போ
யார்
ராஜ்குமார் அந்த சூழ்நிலையில்?
அந்த சூழ்நிலையில பத்து வருஷம் முன்னாடி,
ஒரு பதினாலு
அதான் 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 என்ன ஏஜ் இருக்கும் தோராயமா?
பதினஞ்சு வருஷம் முன்னாடின்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு.
அப்போ அது அது வீட்டு சூழ்நிலை எதுவுமே நமக்கு உனக்கு எதுவும் தெரியாது. நம்ம இதில் எதுவுமே தெரியாது.
அவர் எதையுமே வீடு
இல்லை இல்லை
இது அது வீடு சார்ந்து அது என்னென்ன நிலவரம்னு நமக்கு தெரியாது.
நான் தெரியாது. ஆனால் இப்போ ஆ அதான் வருவோம் போவோம், அவ்வளோதான்.
அந்த மாதிரி வச்சுருக்கிறார்.
அவ்வளோதான். இல்லை அதான் அதை தான் கேட்குறேன்.
ஏம்மா இப்படி நில்லுமா, இப்படி நில்லு.
கையெழுத்து ஏதாவது
நீங்கள் அவங்க அவங்க வந்து லோன் சம்மந்தப்பட்ட கேள்வி அவங்ககிட்ட கேளுங்க. கிட்ட போய் நில்லுப்பா, இப்படி திரும்பி
இந்த லோன் சம்மந்தமாக உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருக்கா?
கிட்ட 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 நில்லு.
ஆ ஓகே.
இந்த நோட்டீஸ் தான் வந்து முதல்ல முதல்ல பார்த்து வந்ததா?
இப்போ தான் வந்து
இல்லை ஆ இல்லை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இதுக்கு முன்னே எந்த நோட்டீஸும் வரல.
ஸ்டார்ட்
ஆ சத்தமாக பேசுங்க.
இதுக்கு முன்னே எந்த நோட்டீஸும் வரல.
கொஞ்சம் வேகமா சொல்லுமா, வேகமா.
எதனா கையெழுத்து எதனா போட்டுக்கிறீங்களா?
எதுவும் இல்லை,
ஷூரிட்டி கையெழுத்து, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் இது மாதிரி எதனா கொடுத்துருக்கீங்களா?
எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது,
லோன் சம்மந்தமான மேட்ரு எதுவும் தெரியாது உங்களுக்கு.
எதுவும்
இப்போ நோட்டீஸ் வந்த பிறகு நோ கடன் வாங்கிக்கிற விஷயம் தெரியுது. அது சம்மந்தம்
இதுக்கு முன்னாடி தெரியுது, இதுக்கு முன்னாடி எதுவுமே தெரியாது உங்களுக்கு.
தெரியாது,
அது சம்ம அது சம்மந்தமாக தான் சம்மந்தப்பட்ட
உங்கள் வீட்டுக்காரர் வாங்கினதும் தெரியாது, எதுவும் தெரியாது.
எதுவும் தெரியாது.
ஆஃபீஸரை பார்த்து பேச வந்திருக்கிறீங்க.
நோட்டீஸ் உங்கள் பேர் தான் வந்ததுக்கு அப்புறம் தான் வரீங்க நீங்கள்.
இப்போ கவரில் வந்து உங்கள் பேர் இருக்குது, கவரில் உங்கள் பேர் இருக்குது, உள்ள பாடி ஆஃப் லெட்டரில் அவங்க கணவர் மூர்த்தின்ற பேர் இருக்குது.
மேலே என் பேர் இருக்கிறதுனால தான் அட்ரஸ்.
அப்படிதானுங்க?
அடுத்ததாக சிறுகரும்பூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் உதவியாளராக பணிபுரிந்து கையாடலில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களுக்கு உதவிய செஞ்சியம்மாள் கணவர் லேட் மூர்த்தி கட்ட வேண்டிய கையாடல் தொகைக்காக தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் விதி நூற்றி பத்தொம்போது மற்றும் நூற்றி இருபத்தி ஆறு உட்பிரிவு ரெண்டு கூடுதல் உட்பிரிவு பியின் படி கேட்பு தொகை அறிவிப்பு அனுப்பி செஞ்சி அம்மாள் பெயரில் உள்ள சொத்தை ஏலம் விடுவதாக வந்த நோட்டீஸ் குறித்து பாதிக்கப்பட்டோர் கழகத்தினர் சூப்பரண்டிடம் விளக்கம் கேட்டபோது எடுத்த காணொளி இதோ உங்களுக்காக வருகிறது.
ஓகேவா? அவர் மேலே வந்து விசாரணை நடத்தி அந்த விசாரணை அறிக்கை வந்து இது பண்ணி இவ்வளோ அமௌண்ட் வந்து அவர் மேலே போட்டிருக்காங்க. இவ்வளோ அமௌண்ட்டு ப்ளஸ் வந்து இவ்வளோ எழுபதாயிரம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து அவர் கட்டிட்டுருக்காரு.
அடுத்ததாக பாதிக்கப்பட்டோர் கழகத்தினர் கூட்டுறவு சங்கங்களின் சரக துணை பதிவாளர் செல்வி சுவேதா அவர்களிடம் செஞ்சி அம்மாளுக்காக நியாயம் பேசிவிட்டு பிஎஸ்சிஏ சட்டப்பிரிவு எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்தின் படி மனு கொடுத்த போது எடுத்த படமும் நம் கழகத்தினரின் விழிப்புணர்வு வீடியோவும் இதோ உங்களுக்காக வருகிறது. கழகத்தின் சார்பாக இன்னைக்கு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சரக துணை பதிவாளர் கவிதா அவர்கள் அனுப்பிய ஒரு குறிப்பாணைக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு எங்களுடைய அமைப்பை சேர்ந்த ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் குமரவேல், ராணிப்பேட்டை மாவட்ட அமைப்பாளர் திருநாவுக்கரசு, பாதிக்கப்பட்டோர் கழகத்தினுடைய மாநில தலைவர் மாணிக்கம் ஐயா மற்றும் நமது குழுவினருடன் இன்றைக்கு ஆஜராகியிருந்தோம். எதற்காக ஆஜராகியிருந்தோம் அப்படின்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டத்தை சேர்ந்த கருவேடு கிராமத்தை சேர்ந்த செஞ்சி அம்மா அவருடைய கணவர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் வேலை செய்து செய்திருக்கும் போது மோசடி செய்து அவரோட இரண்டு நபர்கள் மோசடி செய்து மோசடியில் ஈடுபட்டதுனால அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவரும் அந்த மோசடி தனத்தில் ஈடுபட்ட நபர்களும் அதற்கான உரிய தொகைகளை திரும்ப செலுத்த செலுத்தி விட்டதா இங்கே வந்தபோது தெரிய வந்தது. ஆனால் தமிழ்நாடு கூட்டுறவு சங்க விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரிவு நூற்றி பத்தொம்போது மற்றும் நூற்றி இருபத்தி ஆறு ரெண்டு பியின் படி இந்த செஞ்சி அம்மாவுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வந்து வந்திருந்தது. அந்த நோட்டீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கடனாளர் யாரோ அந்த கடனாளருடைய சொத்தை தான் வந்து ஏல விடணும். ஆனால் அந்த நோட்டீஸில் பார்த்தீங்கன்னா செஞ்சியம்மா உழைச்சி சம்பாரித்து மாடு மேய்ச்சி உழைச்சி சம்பாரித்த காசில் வாங்கின அந்த சொத்தை ஏலம் விட போடு படுவதா அதில் பரி பதிவிட்டிருந்தாங்க. அதை வந்து நாங்கள் வந்து கண்டிக்கும் விதமாக, அது அந்த விளக்கத்தை தெரிந்து கொள்ளும் விதமாக, அவங்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்கும் விதமாக இன்றைக்கு பாதிக்கப்பட்டோர் கழகத்தினர் இன்றைக்கு அவர்களுக்காக குரல் கொடுத்து கூட்டுறவு சங்கங்களின் சரக துணை பதிவாளர் செல்வி சவிதா அவர்கள் முன்னிலையில் ஆஜராகி விளக்கம் கேட்டபோது, கண்டிப்பாக நாங்கள் வந்து அவருடைய வீட்டுக்காரர் செய்த மோசடித்தனத்துக்கு இவருடைய சொத்தை ஏலம் விடுவது தான் வந்து விதின்னு சொன்னாங்க. அந்த விதியை வந்து நீங்கள் வந்து குறிப்பிட்டு மொத்த கோப்புகளும் அவங்க கணவர் செய்த மோசடித்தனத்தையும் மொத்த கோப்புகளையும் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் தரணும்னு சொல்லிட்டு பாரதிய சாட்சிய ஆதீன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்தின் படி மொத்த கோப்புகளையும் மனு செய்திருந்தோம். அந்த மனுவை வந்து அவங்க கையில் கொடுத்து ஒரு ஃபோட்டோவும் எடுத்திருக்கோம். அந்த ஃபோட்டோவையும் நம்ம வந்து இந்த காணொலியில் பதிவிடுறோம். இதுக்கப்புறம் தான் வந்து இது தொடர்பான விஷயங்கள் வந்து தெள்ள தெளிவாக தெரிய வரும். இந்த காணொலி மூலமாக நம்ம தெரிவிப்பது என்னவென்றால், தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு விதி நூற்றி பத்தொம்போது மற்றும் நூற்றி இருபத்தி ஆறு ரெண்டு ஏ அதன்படி அனுப்பப்பட்ட அறிவிப்பில் ஜப்தி செய்ய விடுகின்ற அல்லது ஏலம் விடுகின்ற சொத்தானது கடன் தீர்ப்பாளருடைய சொத்தாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என்பதே இந்த காணொலியுடைய காணொலி உடைய முக்கிய நோக்கமாகும் என்பதை எங்கள் பாதிக்கப்பட்டோர் கழகம் இங்கு பதிவிட விரும்புகிறது. நன்றி, வணக்கம்.
ஆளுங்க. பேப்பர்.